சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்வில் மறுமலர்ச்சி உண்டாகட்டும். உலகத்தில் வேறு எங்கும் நடக்காத அநியாயம் இங்கு நிகழ்ந்து வருகிறது. அதை பற்றி தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். அதுதான் mummy daddy என்கிற கெட்ட வழக்கம். mummy daddy என்பது அழகாக இருக்கா? அம்மா அப்பா என்பது அழகாக இருக்கா? அம்மா அப்பா என்பதில் உள்ள இனிமை mummy daddy யில் இல்லை. தமிழில் உள்ள அம்மா அப்பா இவர்களுக்கு பிடிக்கவில்லை. இது மட்டுமா, இதை இவர்கள் இழிவானது என்று நினைக்கிறார்கள். சொந்த மொழி இழிவானது என்றால் இவர்களும் இழிவானவர்களே. தமிழின் பேரும்புகழும் இவர்களுக்கு தெரியவில்லை. அம்மா அப்பாவின் வடிவம்தான் உலகம் பூரா இருக்குது. இங்கே நம்ம இந்தியாவிலும் மேற்கு வங்காளம், அதாவது கல்கட்டா, அதை சுற்றியுள்ள பகுதிகள், பங்களாதேஷில் அம்மா அப்பா என்று தான் அழைக்கிறார்கள். அங்கே அவர்கள் mummy daddy என்பது இல்லை. Saudi Arabia, Dubai, Kuwait, Bahrain, Qatar, Oman போன்ற அரபு நாடுகளிலும் இந்த tamil வடிவம் எப்படி என்றால் உம்மு அபு. ஜோர்டான், சிரியா, எகிப்து நாடு போன்ற அரபு நாடுகளிலும் இதே உம்மு அபு தான். பாகிஸ்தானிலும் உம்மு பாபா, கொஞ்சம் மாறி உம்மு பாபா. உருது ஷேட்டுகள் அவர்கள் உம்மு பாபா. எல்லாம் இந்த tamil வடிவம் தான். இந்த tamil சிறப்பு தான். அது மட்டும் இல்லை, உலகம் பூரா அந்த அம்மா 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 அப்பா என்பதை பார்க்கலாம். தைவான், அப்புறம் இந்த பிலிப்பைன், கொரியா, ஜப்பான், இங்கேயெல்லாம் அந்த அம்மா அப்பா தான் அங்கே ஆரம்பத்திலே இது உலகம் பூரா பரவிவிட்டது. இது இவர்களுக்கு தெரியவில்லை. இங்கிலீஷ் தான் ரொம்ப மேன்மை என்று இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சரி, இங்கிலீஷில் உள்ள அந்த mummy daddy அது இங்கிலீஷா? அதுவும் tamil வடிவம் தான். மாமி மாமி என்கிறோம். அங்கே இங்கிலாந்துக்கு போய் அது என்ன ஆச்சுன்னா அது சுருங்கி மம்மியாக போச்சு. அதை அவர்கள் தாயை கூப்பிட ஆரம்பிக்கிறார்கள் mummy என்று. daddy என்பதும் tamil சொல் தான். தாத்தா என்கிறோம். அந்த தாத்தா டாட்டாவாக மாறி அப்புறம் daddy யாக மாறி இருக்கிறது. அதுவும் tamil தான். இங்கே நம்ம அதை இங்கிலீஷ் நினைத்து கொண்டு mummy daddy என்றால் அர்த்தமற்ற சொல்லு, அதுக்கு எந்த அர்த்தமும் கிடையாது. ஆங்கிலம் பேசலாம், படிக்கலாம், அது வேறு விஷயம். அதற்காக இப்படியா வெள்ளைக்காரி அம்மா அப்பா என்று சொல்லுவாளா? சொல்ல மாட்டாள். ஏனென்றால் அவள் சூடு சொன்னை உள்ளவள். தமிழ்நாட்டில் உள்ள மாடு அம்மா என்று தான் கத்துது. லண்டன் மாடும் அம்மா என்று தான் கத்தும். ஏன்னா அது இயற்கை. ஒவ்வொரு இனத்துக்கும் இயற்கையில் கூப்பிடும் முறை இருக்கிறது. அதைத்தான் அவர்கள் ஃபாலோ பண்ணுகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதை மீறுகின்றனர். இந்த பைத்தியக்காரத்தனத்தை எப்படி ஒழிப்பது?
mummy என்பதன் அர்த்தத்தை தெரிந்து கொள்ளுங்கள். எகிப்து நாட்டில் இறந்து போனவர்களை பாடம் பண்ணி அடக்கம் செய்வார்கள். அப்படி பாடம் பண்ணப்பட்ட பணத்துக்கு பெயர்தான் mummy. உங்கள் பிள்ளைகள் உங்களை பணக்கருவாடு என்றுதான் அழைக்கின்றது. வெள்ளைக்காரன் தான் பெற்றோர்களை முதலில் வெளியே விரட்டிவிட்டான். அந்த கெட்ட வழக்கம் இங்கேயும் பரவலாக நடப்பதை பார்க்கிறோம். இந்த mummy என்ற சொல்லுக்கு எந்தவித ஆக்கப்பூர்வமான ஆற்றலும் இல்லை. இந்த கெட்ட வழக்கத்தை முதலில் வளர்த்து விட்டவர்கள் சினிமாக்காரர்கள், கதாசிரியர்கள், டிவி சீரியல் நடத்துபவர்கள், கான்வென்ட் பள்ளிக்கூடங்கள். இவர்கள் நினைத்தால் இந்த கெட்ட குணத்தை, இந்த கிறுக்குத்தனத்தை ஒழித்து விடலாம். மற்றும் சமுதாய தலைவர்கள், அரசியல்வாதிகள் இவர்கள் நினைத்தாலும் ஒரே நாளில் ஒழித்து விடலாம். நல்லது அன்பர்களே, இந்த தீய பழக்கம் ஒழிந்து தமிழின் மனம் பிரகாசிக்க வேண்டும். தெரிந்த அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.